நம்ம நடிகர் Arun vijay அவர்களுக்கு என்னதான்ப்பா ஆச்சு? அவருக்கு அடிபட்ட மாதிரி போட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிருக்காரு. ஸ்ட்ரக்சர் எல்லாம் வந்து அவரை வந்து தூக்கிட்டு போறாங்க. இப்பதான்ப்பா மிஷன் படம் எல்லாம் வந்து ஹிட் ஆச்சு. இப்படி இருக்கும் போது அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவரை பார்த்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை பொங்கலுக்கு வந்து Arun vijay அவர்கள் நடிச்ச MissionChapter one படம் வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படம் வந்து வசூல் ரீதியாவும் சரி விமர்சன ரீதியாவும் சரி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து கிடைச்சிச்சு. எல்லாருமே இந்த படத்தை பார்த்து எப்பா பொங்கலுக்கு வந்து எத்தனையோ படத்துல இந்த படம் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து Arun vijay அவர்கள் வந்து இப்ப இன்ஸ்டாகிராம்ல நிறைய போஸ்ட வந்து ஷேர் பண்ணிருக்காருங்க. அதுல வந்து அவர் அவருக்கு அடிபட்ட மாதிரியும் அவர் ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்க மாதிரியும் அவரை வந்து மாடியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்ல வந்து தூக்கிட்டு போற மாதிரியும் இந்த மாதிரி காயங்களோட வந்து போட்டோஸை வந்து ஷேர் பண்ணிருக்காரு. அதுக்கு கீழே தான் என்ன ஒரு கேப்ஷனை வந்து போட்டிருக்காருன்னா, உண்மையிலே நான் கடந்த ரெண்டு மாசமா ரொம்பவே மிகப்பெரிய வலியில வந்து இருந்தேன். ஏன்னா நான் ரீசெண்டா நடந்த பட ஷூட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அடிபட்ட காயங்கள்னால ரொம்பவே எனக்கு கஷ்டமா வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து அந்த காயம் வலி எல்லாமே வந்து பறந்து போச்சு. இதுக்கான காரணம் வந்து நீங்க தான். ஏன்னா இந்த MissionChapter one படத்தை பார்த்துட்டு எல்லாருமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதை வந்து கேட்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்த காயங்கள் எல்லாமே வந்து மறந்து போயிருச்சு, அதுக்கு மருந்து போடுற மாதிரி நீங்க நல்ல ரெஸ்பான்ஸை வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டை வந்து போட்டிருக்காரு. இப்ப Arun vijay அவர்கள் இந்த மாதிரி போஸ்டை வந்து ஷேர் பண்ணும் போதுதான் அவர் எவ்வளவு வழிகள்ல வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியுதுங்க. உண்மையிலே அவரை பாராட்டியே ஆனுங்க. ஏன்னா MissionChapter one படம் வந்து ரிலீஸ் ஆறதுக்கு முன்னாடி அவர் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள்ல ரொம்ப தீவிரமா வந்து ஈடுபட்டு இருந்தாரு. அவர் சாதாரணமா இருந்து அந்த மாதிரி ப்ரொமோஷன் வேலைகள்ல ஈடுபட்டு இருந்தா கூட வந்து பரவாயில்ல, அவரோட கை ஒரு பக்கம் வந்து உடஞ்சிருந்துச்சு. அதோட கட்டு போட்ட மேனிக்கே வந்து எல்லா இடத்துக்கும் வந்து நீங்க வந்து MissionChapter one படத்தை வந்து பாருங்க, இந்த படத்துல வந்து வித்தியாசமான கதைக்களம், இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்குமே வந்து போய் இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள்ல வந்து ஈடுபட்டாரு. இதுக்குதான் நிறைய பேரை வந்து அவரை வந்து பாராட்டிட்டு வந்தாங்க. பரவாயில்லப்பா, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து படம் நடிச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே வந்து வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது Arun vijay அவர்கள் வந்து அவருக்கு இவ்வளவு தூரம் வந்து காயங்கள் இருந்துமே கூட அவரோட படத்தை மக்கள் கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் கஷ்டப்பட்டதுக்கு தகுந்தாப்புல MissionChapter one படமும் வந்து ஹிட் ஆயிருச்சு. ஏன்னா அந்த படத்தை வந்து பார்க்கும் போதுதான் நமக்கு வந்து தெரிஞ்சு அவர் எந்த அளவுக்கு எஃபோர்ட்டை போட்டு வந்து பாடியை மெயின்டைன் பண்ணி அந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்க்கும் போதுதான் நமக்கு வந்து தெரிஞ்சு. உண்மையிலே இந்த படம் ஹிட் ஆனது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. ஏன்னா Arun vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் கடைசியா வந்து என்னை அறிந்தால் படத்துல வந்து வில்லன் கேரக்டர்ல வந்து ஹிட் ஆனது. அதுக்கப்புறம் வந்து அவர் என்னதான் படங்கள் வந்து நடிச்சாலும் அந்த அளவுக்கு வந்து அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே வந்து சொல்ற அளவுக்கு வந்து இல்ல. என்னதான் அவர் எஃபோர்ட் போட்டு வந்து நடிச்சாலும் அவருக்கு ஒரு லக்கு இல்லாமே வந்து இருந்துச்சு.
ஆனா இந்த தடவை வந்து பொங்கலுக்கு எத்தனையோ படங்கள் வந்தாலும் பொங்கல் ரேஸ்ல வந்து MissionChapter one வந்து முந்தி எல்லார் மனசுலயும் வந்து இடம் பிடிச்சிருச்சுன்னா அந்த அளவுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் வந்து போட்டிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதே மாதிரி வந்து Arun vijay அவர்கள் வந்து அவரோட காயத்துல இருந்து மீண்டு வந்து தொடர்ந்து நல்ல நல்ல படங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.